Hello friends, welcome to G R P Samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி குடல் கிரேவி. முதல்ல இதற்கு தேவையான பொருட்கள் என்னெல்லாம் பார்த்துடலாம். நான் இன்றைக்கி அரை கிலோ ஆட்டுக்குடலை சுத்தம் செஞ்சு எடுத்து வச்சுருக்கிறேன். கொஞ்சம் வெந்நி ஊற்றி க்ளீன் பண்ணிங்கன்னா ஸ்மெல் எதுவும் இல்லாமல் இருக்கும். நூறு கிராம் அளவுள்ள சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு தக்காளி பழத்தையும் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பட்டை, கிராம்பு, நட்சத்திர சோம்பு, ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். கொஞ்சம் மல்லி இலை, சிறிது கருவேப்பிலை, தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு எண்ணெய், குழம்பு மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூன் அளவு எடுத்துருக்கிறேன். குழம்பு மிளகாய்த்தூள் இல்லைன்னா நீங்கள் தனி மிளகாய்த்தூள், மல்லித்தூள், ஜீரகத்தூள் கூட சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் எடுத்துருக்கிறேன். கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு தூள் எடுத்துருக்கிறேன். வாங்க நீ எப்படி செய்யலான்ங்கிறத பார்க்கலாம். ஒரு குக்கரை சூடு பண்ணியிருக்கிறேன். இப்போ அதில் எண்ணெயை சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ இதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், நட்சத்திர சோம்பு இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் பொரிஞ்சு வரவும் கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தை சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா சாஃப்டாக வர்ற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்கிருச்சு. இப்போ இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. இப்போ எடுத்து வச்சுருக்கிற மசாலா பொருட்களை இது கூட சேர்த்துக்கிறேன். மசாலா பொருட்களோட பச்சை வாசனை போகிறதுக்காக எண்ணெயிலே ஒரு ரெண்டு நிமிஷம் ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். மசாலா பொருட்கள் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ சுத்தம் செஞ்சு எடுத்து வச்சுருக்கிற ஆட்டுக்குடலை இது கூட சேர்த்துக்கிறேன். இப்போ மசாலா பொருட்கள்லாம் குடல் மேலே நல்லா கோட்டிங் ஆகிற அளவுக்கு நல்லா ஒரு முறை புரட்டி விட்டுக்கலாம். இப்போ குடலுக்கு தேவையான உப்பு சேர்த்து கலந்து விட்டுக்கிறேன். உடனே தண்ணி சேர்க்க வேண்டாம். ஒரு மூணு டு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்லா வதக்கியாச்சு. இதில் மல்லி இலை, கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இப்போ இதை ஒருக்க நல்லா கலந்து விட்டுட்டு குடலுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். குடல் கிரேவிக்கு கொஞ்சமாகவே தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா கிரேவிங்கிறதுனால கொஞ்சம் திக்காக இருக்கணும். அது போக குடல் வந்து நல்லா தண்ணி விட்டு வேகும். அதனால் குறைவாகவே தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஒருக்க நல்லா கலந்து விட்டுட்டு குக்கருக்கு மூடி போட்டுக்கலாம். குக்கருக்கு மூடி போட்டாச்சு. இப்போ விசில் சேர்த்துக்கிறேன். ஒரு விசில் வர்ற வரைக்கும் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷம் வச்சு ஆஃப் பண்ணிங்கன்னா குடல் நல்லா வெந்துடும். இப்போ குக்கர் தம் அடங்கிருச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். குடல் நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இதை ஒரு கரண்டியால் நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு போதுமாங்கிறத செக் பண்ணிக்கலாம். சுவையான ஆட்டுக்குடல் கிரேவி ரெடி.